சிவகங்கை மாவட்டம் Madapuram கோவில் காவலாளி ajithkumar கொலை வழக்கின் புகார்தாரர் நிகிதா அளித்த நகை திருட்டு புகார் தொடர்பாக ஆட்டோ சங்க தலைவரிடம் சிபிஐ விசாரணை நடத்தினர். ஆட்டோ சங்க தலைவர் கணேசனை அழைத்துச் சென்ற சிபிஐ அதிகாரிகள் காருக்குள் வைத்து நீண்ட நேரமாக விசாரணை நடத்தியுள்ளனர். கோவையில் உள்ள மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பிரபல திரைப்பட காமெடி நடிகர் யோகி பாபு சாமி தரிசனம் செய்தார். யோகி பாபு தான் சொந்தமாக தயாரிக்க இருக்கும் படத்தின் கதையை முருகனின் பாதத்தில் வைத்து வழிபாடு செய்ததை தொடர்ந்து பக்தர்கள் சிலர் அவருடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நவராத்திரி திருவிழாவை ஒட்டி பராசக்தி அம்மன் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் அலங்கார மண்டபத்தில் எழுந்தருளினார். வெகு விமரிசையாக தொடங்கிய நவராத்திரி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் நவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்ட நிலையில் காமாட்சியம்மன் பல்லக்கில் வீதி உலா வந்தார். மேலும் கொலு மண்டபத்தில் எழுந்தருளிய காமாட்சியம்மனை திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் நவராத்திரி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. துர்கா தேவியை வழிபடும் விதமாக பெண் ஒருவர் தத்ரூபமாக அம்மன் வேடமிட்ட நிலையில் குஜராத் கலாச்சாரத்தில் வேரூன்றி உள்ள பாரம்பரிய கர்பா நடனம் அரங்கேறியது. இதில் பெண்கள் கலந்து கொண்டு நடனமாடினர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் ராஜகோபுரம் முன்பு பந்தக்கால் நடப்பட்டு தீப திருவிழாவிற்கான பூர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்டன. நவம்பர் 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கும் விழாவின் சிகர நிகழ்வான பரணி மற்றும் மகா தீபம் டிசம்பர் 3ஆம் தேதி நடைபெறுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.